மன்னிக்க வேண்டும் கோவிந்தா. யாரப்பா அது? அவன் எங்கிருந்து முட்டிட்டு வந்தான் இவன்? ஏன் கூப்பிடு? எல்லாரும் யார் இது?
சாமி, என்னை மன்னிக்க வேண்டும் சாமி.
ஆமா, யாருப்பா நீ?
நான் தான் இப்பதான் ஹாஸ்பிட்டல், நான் தான் பெருமாள் கோயில் பூசாரி சாமி.
என் கோயில் பூசாரியா? ஆஹா, பக்தி பக்தி பலமா காட்சியளிக்கிறானே.
முதல்ல நீ மன்னிக்கணும் சாமி.
என்ன பயப்பா?
உள்ள போயிட்டு வந்து லேட் ஆகி போச்சுங்க
பரவாயில்ல பரவாயில்ல விடு. சரி.
சாமி. நான் பெருமாள் கோயில் பூசாரிங்க.
அப்படியா?
ஆமாங்க சாமி.
ஆ ஆ
வாரத்தில் சகல தோஷம் இல்லைங்கன்னு நீங்க சொல்லிக்கிறீங்க.
ஆ ஆமா.
சனிக்கிழமை காலையில இருந்து மாயவா ஹரி பரந்தாமா கோபால கண்ணா ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி ஊரடி ஈரடி உலகள மாயக்கண்ணா சாமி மாயவா.
ஆ ஆ ஆ
வாரத்தில் 7 நாளுங்க.
சரி.
அந்த 7 நாளுங்க சனிக்கிழமை நல்லா ஜோக்கா இருப்போங்க.
ஆ சரி.
சனிக்கிழமை காலையில இருந்துங்க பச்சை தண்ணி பல்லுல படாது.
ஆ அவ்வளவு பக்தியா? அடே சாமி. ஆ ஆ
பச்சை தண்ணி பல்லுல படாது மாயவா. ஆனா பன்னிக்கறி மட்டும் ஒரு கிலோ தின்னு போடுவோம்.
சாமி, இல்லை இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? பச்சை தண்ணி பல்லுலயே படாதாமா? ஆனா
பன்னிக்கறி மட்டும் ஒரு கிலோ தின்னு போடுவோங்க.
உலகத்துல இப்படி கூடவா ஒரு பெருமாள் பக்தன் இருப்பான்? எனக்கு இப்படி பேர் பக்தனா தேவை எனக்கு.
இத்தனை கடுமையான விரதம் இருந்தா என்ன பண்ற சாமி?
ஏப்பா?
ஒரு மனுஷனா படைச்சா நாலு நாளைக்கு நல்ல விதமா படைக்கணுங்க, இல்ல செத்து போயிருவணுங்க சாமி.
ஆ சரி. ஆ ம் ஆ சரி.
3 வருஷம் முன்னாடி என் வீடு குடிசையா இருந்ததுங்க. எப்படிங்க?
ஆ ஓஹோ.
என் வீடு குடிசையா இருந்ததுங்க.
ஆ
எல்லாருமே இழைச்ச போல வீடு கட்டுறாங்களே, நாமளும் கொஞ்சம் வீடு கட்டலாம் அப்படின்ட்டுங்க சாமி.
ஆ
இத்தனை வருஷமா சம்பாரிச்சு கொஞ்சம் பேங்க்ல பணம் போட்டிருந்தேங்க.
ஆ சரி.
அந்த பணத்தை எல்லாம் எடுத்து சாமி வீட்டு வேலை ஆரம்பிச்சுங்க.
ஆ ஆ இப்பதான் மேஸ்திரி, குப்புசாமி தான் மேஸ்திரி.
அது மேஸ்திரி யார் தெரியுங்களா? குப்பண்ண மேஸ்திரிங்க தான். குப்பமாதம்
ஏய், உண்மையை சொல்றேன்ப்பா, என் வீடு கட்டி கொடுத்தது குப்புசாமி தான்ப்பா.
நம்ம தங்கமானவருங்க.
ஆ ஆ
அப்புறங்க எல்லாம் கட்டினாங்க சாமி.
ம் சரி.
ஆனா வீட்டு வேலை பாதி நின்று போச்சு மாயவா. வீட்டு வேலை பாதி நின்று போச்சு.
ஏப்பா என்னப்பாச்சி?
கையில பணம் இல்லைங்க.
அடாடாடாடா. ஆ ஆ
அதனாலங்க எங்க ஊர் ஞாயிற்றுக்கிழமை கண்ட ஒரு கந்துக்காரர் வருவப்படிங்க.
சரி.
அந்த கந்துக்காரர் கூப்பிட்டு கேட்டாப்புல, ஏ கோமாளி பையா, ஏன்னா வீட்டு மேல நின்று போச்சு, கவலைப்படாத, உன்னை நம்பி பணம் ஒரு 50,000 தரேன், நீ ஞாயிற்றுக்கிழமை கண்ட என் கந்து கடை கட்டி போடப்பா அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சார் நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்லி வாங்கி கொடுத்தேங்க.
ஓஹோ. ஆ
வீட்டு வேலை ஆரம்பிச்சு கம்முன்னு கும்முன்னு இருக்கிறேங்க. எந்த குறையும் இல்லைங்க.
ஆ என்னப்பா குறை?
ஆனா ரெண்டே ரெண்டு குறை தாங்க சாமி.
ஆ ஆ
ஞாயிற்றுக்கிழமை கண்டா போதுங்க, அந்த கந்துக்காரர் வண்டியில புளுத்திக்கிட்டு நிக்கிறாப்புல.
டேய், வண்டி பிடிச்சிட்டு நிற்கிறாரு. ஆ ஆ ஆ ஆ
ஏ கோமாளி கந்து கட்டுறான், ஏ கோமாளி கந்து கட்டுறான். நான் உன்கிட்ட கந்து கேட்டனா கேட்கவே இல்லைங்களா?
ஆ சரி.
கடுங்கா தொலை தாங்க முடியல சாமி.
தாங்க முடியல. ஆ ஆ ஆமா.
நீங்க விடிய விடிய கூத்தாடிட்டு விடிஞ்சு படுத்துவங்க வீட்டுல. நான் படுத்துங்கிற இடம் வேற சாமி,
எங்கப்பா?
சோளக்கடு.
சோளக்காட்டுல படுத்துங்கிறேன்.
சோளக்காட்டுலையா? ஏன் மேஸ்திரி, வீட்டு நல்லா தானே கட்டி கொடுத்தீங்க? பின்ன இவன் ஏன் சோளக்காட்டில் படுத்து தூங்குறான்?
ஏன்னு கேளுங்க, கந்துக்காரன் பயந்துக்கிட்டு தான் சாமி படுத்து தூங்குறேங்க.
ஏன்? ஆடப்பாவி,
எனக்கு 2 வாரம் மட்டும் கொடு சாமி.
ரெண்டு வருமா?
ஆமாங்க சாமி.
சரி கேளுப்பா, தர்றேன்.
மாயவா, கடை வாங்கின கோமாளி மகராசா நான் நல்லா இருக்கணும் மாயவா.
ஆ சரி.
கடன் கொடுத்து கந்துக்காரர் செத்து போயிருவோணும் மாயவா.
அட சண்டாளா, கேளுங்க, கடை வாங்கினது இவன் வந்து மகராசனாமா.
கோமாளி மகராசன் நான் நல்லா இருக்கணுங்க.
கடன் வாங்கின மகராசன் இவன் நல்லா இருக்கணுமாமா. பாவம்னு பரிதாபப்பட்டு கடன் கொடுத்த கந்துக்காரன் செத்து போயிடணுமா?
அது எப்படி தெரியுமா சாவானுங்க?
எப்படி?
நாய்த்தலம் கண்ட கந்து வசூல் பண்ண ஊருக்குள்ள வருவாப்பிள்ளைங்க.
சரி.
அந்த நாள்ல பால் லாரி ஒண்ணு வரும் சாமி. அந்த பால் வண்டி அடிப்பட்டு கந்தக்கார செத்து போயிருவானுங்க.
ஆஹா.
ஏன்னு கேளுங்க, பால் காசு கூட மிச்சமாயி போயிருங்க.
ஏன்? அட அப்பவே பால் ஊத்திடலாம்.
உடம்பாளுங்க சாமி.
சரி சரி. ஆ ஆ ஆ
வீட்டுக்கு போன கந்தக்கார தொல்லைங்க. இந்த கூத்துக்கு வந்தா மத்தாளக்கார தொல்லை தாங்க முடியலைங்க.
வரத்து மூஞ்சலையா இவன் என்ன பண்ணா?
நான் என்னடா பண்ணேன்?
அவர் யார் தெரியுங்களா?
யாரு?
எங்க அக்கா பையன் தானுங்க.
அட உக்காவிட்டு பையன்.
ஆமாங்க, மாப்பிள்ளை நல்லா வாசிக்கிறாருங்க.
எப்பா நல்ல அருமை, சின்ன வயசுல நல்லா அருமையாக வாசிக்கிறான். ஆ ஆ
சரிங்க, அவர்கிட்ட 3000 கடை வாங்கி இப்போ 3 நாளாகி போச்சுங்க.
ஆ ஆ ஓ, இன்னைக்கு காலை கொடுக்கணும் இப்போ.
இந்த கூத்தாடி அவர் எப்படி சம்பளம் கொடுக்கணும் உங்களுக்கு. ஆமாங்க, அதனாலங்க மத்தாளக்கார தொல்லை தாங்க முடியலைங்க.
ஆ ஆ சரி சொல்லப்பா.
இன்னொரு வரம் கொடுத்துரு சாமி. கந்தக்காரர் போன மாதிரி மத்தாளக்காரர் செத்து போயிடுவானுங்க
பாரு, நான் எப்படி தெரியுமா வரம் வாங்கி வச்சிருக்கேன்?
ஆ
என்கிட்ட கடன் வாங்கினீங்க, என்கிட்ட காசு தரலினா அவன் குடும்பமே கொலநாசமா போயிடும்.
ஆ போச்சடா. இதுக்கு என்ன சொல்ற?
சாமி.
ஆ ஆ
எது எப்படியோ 7 வீடு பாலா போனாலும் கோமாளி வீடு மட்டும் நல்லா இருக்கும்.
அது எப்படி நல்லா இருக்கும்? உன்ன மாதிரி ஆளுங்களை அப்பனா அவதாரம் எடுத்திருக்கிற கண்ணா, தெரியுதா? ஆக பிரம்மாவுடைய 4 வேதங்களை திருடி கொடுக்க யாருக்கும் தெரியாமல் கருங்கடலுக்குள் ஒளித்தான் சோமகாசுரன்.
ஆ
அந்த வேதங்களை மீட்பதற்காக நான் எடுத்த முதல் அவதாரம் மீன் என்ற மச்சம் அவதாரம்.
சரிங்க. இரண்டாவதுங்க.
இரண்டாவது 33 கோடி தேவரும் அரக்கரும் ஒற்றுமையாக சேர்ந்து அமிர்தமானதை கடையும் பொழுது மந்திரகிரிமலை ஒரு பக்கமாக சாய்ந்து விழுந்து விட்டது. அந்த மந்திரகிரிமலை தூக்கி நிறுத்த யாம் எடுத்த இரண்டாவது அவதாரம் ஆமை அவதாரம்.
ஓஹோ,
என் மூன்றாம் அவதாரம் பன்றி என்ற வராகன் அவதாரம்.
நான்காவதுங்க.
நான்காம் அவதாரம் நரசிம்மர் அவதாரம்.
ஐந்தாவதுங்க.
ஐந்தாம் அவதாரம் வாமன அவதாரம். என் ஆறாம் அவதாரம் பரசுராமர் அவதாரம்.
ஆறாவதுங்க. அது முதல் யுகத்துலங்க.
இப்படி முதல் யுகத்துல, இரண்டாம் யுகத்துல அயோத்தியாபுரி ஆண்டு வரக்கூடிய தசரதற்கு பிள்ளைகளாக ராமன், லட்சுமணன், பரதன், சத்துருக்கன், இப்படி 3 தாய்மாருக்கு 4 பிள்ளையார்.
சரிங்க. ஆ ம் ஆ சரி சரி. அட ஏமா சவுண்டா கடா நீ கந்து வாங்கி இருக்கிற கம்முட்டு கந்து கட்டியில விடு. அப்புறங்க
பூமியிலிருந்து ராமர் பிறந்தாரு.
என்ன
ராமருக்கு ஆயுள் எவ்வளவு?
எவ்வளோங்க?
1038 ஆண்டுகள் ராமருடைய ஆயுள் காலம்.
ராமுடைய ஆயுள் காலங்க.
ஆமா குப்பு நல்லா கேட்டுக்கோ. ராமர் ஆயுள் காலம் எத்தனை?
ம்
1038 ஆண்டுகள்.
ஆமாம்.
கணக்க சொல்ற புடிச்சுக்கோ.
என்ன
ராமருக்கு சீதைக்கு கல்யாணம் செய்யும் பொழுது ராமருக்கு வயசு 12. எப்போ சீதை கல்யாணம் பண்ணும்போது ராமருக்கு வயசு 12 வயசு.
ம் 12 வயசு. ஆ
சீதையோடு சந்தோஷமா குடும்பம் நடத்துறது 12 வருஷம், மொத்தம் 24 வருஷம்.
ஆ 24 வருஷங்க.
பிறகு தன் சிற்றன்னையாய கைகேயி, அந்த கைகேயினுடைய பேச்சுக்கு மாறாமடிக்கு கட்டுப்பட்டு தன் தம்பியாக பரதனுக்கு நாட்டை விட்டுவிட்டு ராமர் வனவாசம் போனது 14 வருஷம்.
சரி. 14 வருஷம்.
அப்படியா? பிறகு அப்படி வனவாசம் போகும் பொழுது 10 தலை 20 கரம் எடுத்த யார் இலங்கை ஆண்டு வரக்கூடிய ராவணேஸ்வரன், அந்த ராவணேஸ்வரன் சீதையை சிறையெடுத்துக் கொண்டு போய் அசோகவனத்திற்குள் 10 மாதம் சிறை வச்சான்.
ஆ
அப்போ அந்த சீதை சிறைமிப்பதற்காக தன் பக்தனாக அனுமான் துணை கொண்டு மூலபல யுத்தத்தை ஆரம்பித்து ராவணேஸ்வரனை கொன்று முடித்து மீண்டும் நாட்டுக்கு வந்து ராமராக மன்னராக முடி சூடி 1000 ஆண்டுகள் ராமராஜ்யம் நடத்தி சரயு நதிக்கரைக்குள் மூழ்கி ராமயுகத்தை முடிச்சேன்.
நீங்களுங்க.
ஆமா, இப்படி என்னுடைய 7வது அவதாரம் ராமர் அவதாரம்.
ஆஹா.
என் 8ஆம் அவதாரம் என்ன?
என்னது?
8ஆம் அவதாரம் பலராமர் அவதாரம்.
ஒன்பதாவதுங்க.
9ஆம் அவதாரம் இந்த கண்ணன் அவதாரம்.
ஓ, கண்ணனோட அவதாரங்க.
ஆமா மாதவா, அப்படிப்பட்ட இந்த கடவுளாகிய கண்ணன் இந்த துவாபரயுகத்திலே சாதாரணமான ஒரு பூலோகத்திலே பிறந்த ஒரு மானிட பெண்ணுக்கு வந்து மகனா பிறந்திருக்கேன்.
சரிங்க. கடவுளாகி நீங்க நீங்களோ பிறந்தே என்ன காரணம் எதனாலங்க?
நான் மனுஷனா பிறக்க வேண்டிய காரணம் என்ன?
சொல்லுங்க சாமி, சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம் மாதவா?
சாமி.
ரெண்டாவது யுகம் முடிவு தருவாயில ஒரு நாள் பூமாதேவி வந்தான். சுவாமி, எனக்கு இந்த பூமியின் பாரமான நாளுக்கு நாள் அதிகமாக கொண்டே போகிறது இறைவா, என்னால் பூபாரம் தாங்க முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த முடியும் பொழுது நான் சொன்னேன், அம்மா கவலைப்படாதே, இதோ அடுத்த யுகத்துல நான் நரன் நாராயணனாக பிறந்து உன் பூபாரத்தை குறைக்கிறேன் அப்படிங்கிற காரணத்துக்காக பூமாதேவிக்கு வாக்குறுதி கொடுத்தேன்.
ஓஹோ, சரிங்க.
அதே பிரகாரமாக இந்த மூன்றாம் துவாபர யுகத்துல வடமதுராபுரி ஆண்டு வரக்கூடிய யாரு யார் வசுதேவனுக்கும் தேவக வயிற்றில கடவுளாய கண்ணன் நான் 8ஆம் போரா பிறந்தேன்.
யாருங்க? ஓ, எட்டாம் போற கண்ணனா.
ஆமா, என் ஜாதகம் என்ன?
சரிங்க. எட்டு வச்சு என்னங்க?
நான் எந்த நாள்ல பிறந்தேன், நான் எந்த மாசத்துல பிறந்தேன், என் நட்சத்திரம் என்ன, என் ராசி என்ன சொல்றேன் கேளு.
எந்த நாள்? ஆ.
நான் ஆவணி மாதத்திலே அஷ்டமி திதியிலே நான் பிறந்த.